ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. முருகப் பெருமானுக்குரிய மந்திரம் என்று சொன்னதும் அனைவருக்கும் நினைவில் வருவது ஓம் சரவணபவா என்னும் ஷடாட்சர மந்திரம், கந்தசஷ்டி கவசம் பாடலும் தான். இன்னும் தீவிர முருக பக்தர்கள் திருப்புகழ், கந்தகுரு கவசம், வேல்மாறல் போன்ற மற்ற பதிப்பகங்களை படிப்பார்கள். நோய் தீர வேண்டும் என்பவர்கள் சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பார்கள். ஆனால் ஒரு முறை படித்தாலும் கேட்டாலும் கூட அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடிய மிக அற்புதமான அதிக சக்தி வாய்ந்த முருக மந்திரம் ஒன்று உள்ளது. முருகனுக்கு உரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று சுப்பிரமணிய மாலா மந்திரம். முருகப் பெருமானையே நேரில் வரவழைக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இதுவாகும். இதை முருகப் பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமைகளில் படிப்பது மிகவும் சிறப்பானதாகும். இன்று சரியான முறையில் சுப்பிரமணிய மாலா மந்திரத்தை படிப்பதால் முருகனை உங்களுக்கு துணையாக இருந்து வெற்றியும் செல்வமும் உங்கள் பக்கம் அருள் கிடைக்க செய்வார். சுப்பிரமணிய மாலா மந்திரம் என்று இதை சொல்லுவார்கள். இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் அனைத்து வசமாகும். குமார தந்திரத்தில் ஹயக்ரீவரால் கூறப்பட்டதாகும். இந்த மந்திரம் எப்பேற்பட்ட பிரச்சனை ஆனாலும் ஒரு முறை கேட்டால் சொன்னால் முருகப்பெருமானே நேரில் வந்து இந்த கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் என்று ஹயக்ரீவரால் சொல்லப்பட்டதாகும். முருகப்பெருமானுக்குரிய நேரில் வா என அழைப்பது போல் பொருள் தருவதாக இந்த மந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மந்திரம் முருகப்பெருமானை மட்டுமன்றி விநாயகர், சிவன், ஹயக்ரீவர், குபேரர் என்ற அனைத்து தெய்வங்களையும் போற்றுவதாக அமைக்கப்பட்டுள்ளது. சுப்பிரமணிய மாலா மந்திரத்தை முழு நம்பிக்கையுடன் சொன்னால் முருகனின் அருள் முழுமையாக கிடைக்கும். அதோடு ஆரோக்கியம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, தீய சக்தி மற்றும் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு ஆகியவற்றை தரும். திஷ்டி தோஷங்கள் ஆகியவற்றையும் போக்கக்கூடிய மகா சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. மிகவும் புனிதமான இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் ஞானம், புத்தி கூர்மை ஏற்படும். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சவால்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியம் பிறக்கும். வழக்குகளில் சிக்கி அதிலிருந்து விடுபட முடியாமல் துன்பப்படுபவர்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் மகத்தான வெற்றியை பெற முடியும். சுத்தமான குளித்துவிட்டு மனதையும் உடலையும் சுத்தமாக வைத்தபடி இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி மனதில் முருகப் பெருமானை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். வீட்டில் உள்ள முருகப் பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த மந்திரத்தை சொல்வது மிக அதிகமான மற்றும் விரைவான பலனை தரும்.
ருத்ராட்சம் அல்லது வேறு ஏதாவது மாலையை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பு. நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுவது மகா உத்தமம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.